நம்மளுடைய மருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க அறுவை சிகிச்சை இல்லாமல் முற்றிலும் பூரண குணப்படுத்துங்க. ஆரம்ப நிலையில் வரவங்களுக்கு பதினஞ்சு நாள் மருந்துலேயே பூரண குணப்படுத்த முடியும். அதே முற்றிய நிலையில் வரவங்களுக்கு ஒரு முப்பது நாள் மருந்தில் முழுமையாக குணப்படுத்த முடியும். பத்தியமா பத்தியமாங்கிறாங்க, பத்தியமே கிடையாது. நாம் நார்மலாக சாப்பிடக்கூடிய உணவை தான் நான் சொல்கிறேன். எளிமையான உணவுகளை தான் நான் வந்து பத்திய உணவுகளாக சொல்கிறேன். அதே சமயத்தில் எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவுகளை தான் சொல்கிறேன்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா Poorvakudi சித்த வைத்தியசாலைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த Poorvakudi சித்த வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா இவங்க முழுக்க முழுக்க Piles, அதாவது மூலங்கிற பிரச்சனைக்கு தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வராங்க. நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா Piles ப்ராப்ளங்கிறது வந்திருக்கலாம், இல்லை நிறைய பேர் வந்துமே வெளியே சொல்லாமலும் இருக்கலாம். எங்கே வெளியே சொன்னால் இது வந்து ஒரு அருவருக்கத்தக்கதாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்லேயே ட்ரீட்மெண்ட் எடுத்து குணப்படுத்திக்க வேண்டியதை ரொம்ப நாள் விட்டுறோம். இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வுக்காக தான் மக்களே. ஏன்னா நிறைய பேர் இன்னுமே இது வந்து ஒரு அருவருக்கத்தக்கதாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரக்கூடிய பிரச்சனை தான். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். இந்த சித்த வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே மினிமம் பதினஞ்சு நாளிலேயே க்யூர் பண்ணிடுறோன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற மருந்துமே இவங்க நிறைய வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்க கொடுக்குற மருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களே மலைகள்லையும் காடுகளையும் பறிச்சுட்டு வந்து இவங்களே ஓனா தயாரிக்கிற மூலிகை மருந்து தாங்க. அதே சமயம் இவருக்கு பார்த்தீங்கன்னா இதுல முப்பத்தி மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அஞ்சு தலைமுறையா இந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ப்ராப்ளத்தால நிறைய இடத்துக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து அங்க சரியாகாதவங்களாம் இங்க வந்து சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த Poorvakudi சித்த வைத்தியசாலையோட phone number, address, Google map location எல்லாத்தையுமே கீழே பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப லாங்ல இருக்கீங்க, வர முடியாதுன்னா நீங்க டைரக்டா கால் பண்ணி இவங்க கிட்ட வந்து மருந்தெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்க மக்களே, நம்ம டைரக்டா இவர்கிட்டயே இந்த மூலம்ங்கிறது என்ன, அது எதனால வருது, இதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன, இதை எப்படி குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆ வணக்கண்ணா. இப்போ வந்து Piles மூலங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரக்கூடிய பிரச்சனையாக இருக்குது மோஸ்ட்லி. ஸோ ஆனால் அது வெளியே நிறைய பேர் வந்து சொல்ல மாட்றாங்க. ஆனால் அந்த பிரச்சனை வந்துச்சுனாலும் எங்கே போய் அவங்கக்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாது. நம்ம போய் எங்கேயாவது வெளியே கேட்டால் அவங்களுக்கு வந்து எங்கே நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ, எங்கே நம்மளை ஒரு மாதிரி நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயமும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு வந்து மூலம்னா என்ன, அது வந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்?
ஐயா, moolam அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சொல்ல முடியாத வியாதியெல்லாம் இல்லை, சரிங்களா? நாம் வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்தால் அது அந்த ஜீன்கள் அடிப்படையில் கட்டாயம் வரும், சரிங்களா? சின்ன வயசில் இருந்து ஒழுங்கானபடி மலம் கழிக்காமல் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு அடித்து எழுப்பி ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அனுப்பிவிடுவாங்க. மலம் கழிஞ்சாங்களா, ஒன்றுக்கு போனாங்களா, ரெண்டுக்கு போனாங்களான்னு க இது வந்து அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. வேன் வந்துருச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி இப்படியெல்லாம் சிறு பிள்ளைகளை வந்து அங்கேருந்தே மலத்தேக்கத்தை உருவாக்குறாங்க. அந்த மலத்தேக்கமானது நீண்ட நாட்களாக அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும், கழிவு நீங்காமல். அது வந்து ரத்தத்தில் வந்து சொதறி போயிடும். சரிங்களா? ரத் உடல் முழுக்க பரவிடும். மூலங்கிறது ஆசன வாயில மட்டும் கிடையாது, உடல் முழுக்க பரவக்கூடிய ஒரு நோய்.
ம். உடல் முழுக்க பரவும்.
உடல் முழுக்க ரத்தத்தில் கலக்கக்கூடிய நோய். இந்த அசைவ உணவுகளை எடுக்கும்போது என்ன பண்ணும்? ஆல்ரெடி ம மலச்சிக்கல் உள்ளவங்க அசைவ உணவுகளை எடுக்கும்போது மலம் தேக்கப்படும். இதில் தான் moolam உற்பத்தி ஆகுது.
ஓகே. இப்போ இதோட அறிகுறிலாம் என்னதுன்னா?
ஆம். அறிகுறி பார்த்தீங்கன்னா வயிறு உப்புசம் கொடுக்கும், நெஞ்சு எரிச்சலை கொடுக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசன வாயில முதல்ல குத்தல் குத்தல் வலி தான் ஏற்படும் முதல்ல ஆரம்பிக்கிறது.
ம்.
அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா மூலங்கிறத அதை புரிஞ்சிக்கிறது இல்லை.
ம்ஹும்.
அது moolam வந்து இதுதான் ஆரம்ப நிலை. இந்த ஆரம்ப நிலையிலேயே வந்து அந்த வாயு அகற்றி கழிவை நீக்கி இதை கவனித்து அவங்க இது பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா moolam விகாரம் எடுக்காது.
இப்போ இது வந்துட்டா இப்போ அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்? ஏன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போனால் அது ஆப்ரேஷன் தான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இதை ஆப்ரேஷன் பண்ணி மட்டும்தான் குணப்படுத்த முடியுமா, இல்லை நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணாமே குணப்படுத்தலாமா?
ஐயா, ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு தற்காலிக தீர்வு தான், இதுக்கு நிரந்தர தீர்வு இல்லை அப்படிங்கிறத படித்த பட்டதாரி மருத்துவர்கள் சொன்னதாக என்னிடம் வரும் நோயாளிகள் சொல்கிறாங்க.
ஓகேண்ணா, இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருக்கும், இல்லை ஒரு சிலர் வந்து ரொம்ப முடியாத ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு மருந்து நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரியான மருந்தா, இல்லை எல்லா ஸ்டேஜுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு விதமான மருந்து நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஐயா, இது வந்து பார்த்தீங்கன்னா நோயின் பாதிப்புக்கு தகுந்தாற் போல் ஒரு நான்கு வகைப்படுத்தி வச்சுருக்கிறேங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு இதை வ- வகைப்படுத்தி வச்சுருக்கேன். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப நிலையில் வரவங்களுக்கு ஒரு சில எளிமையான மருந்துகளை கொடுத்து உணவினுடைய அறிவுரைகளை சொல்லி உணவு எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஒரு பதினஞ்சு நாள் மருந்து கொடுத்து அதை சரி பண்ணி விட்றேங்க. அதே மாதிரி இரண்டாம் நிலையில் வரவங்களுக்கு அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் நல்லா வீரியப்படுத்தப்பட்ட மருந்துகள் அதை வந்து அந்த மாதிரி கொடுத்து உணவு முறைகளை வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தி அது மாதிரி இது பண்ணுறாங்க. இந்த ரெண்டு நிலைகளும் வந்து பதினஞ்சு நாளில் நம்ம மருந்தை வந்து சாப்பிட்டாங்கன்னா போதும், பதினஞ்சே நாளில் பூரண குணம் அடையலாம். மூன்றாம் நிலையில் வரவங்களுக்கு அதுங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ அவங்க வந்து என்னென்னா ஒரு தீவிரம் அடைஞ்சு தான் வருவாங்க. அந்த தீவிரம் அடைஞ்சவங்களுக்கு இன்னும் வீரியப்படுத்தப்பட்ட மருந்து.
சரிங்களா? மூலிகையை பாவன முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது.
ம்.
அதை வந்து என்ன அப்படின்னாக்கா வீரியப்படுத்துறது. மக்களுக்கு பாவனம்னா என்னன்னு புரியாது.
ம்.
அது என்ன பண்ணுறோம், ஒரு மூலிகையை வந்து அரைச்சி வில்லை தட்டி காய வச்சு அதை புடமிடுறது. அதே மூலிகையை வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்து சாறு அதை இடித்து சாறு எடுத்து அதை ப பஷ்பமாக்கப்பட்ட மூலிகையை சாறு விட்டு மீண்டும் அதை அரைச்சி வில்லை தட்டி காய வச்சு இது மாதிரி அதை இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மூலிகை சாறுகளை பாவனைப்படுத்துறது. அதே நான்காம் நிலையில் வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பி போல் வேர்கள் நிறையா வந்து வேர்கள் இருக்கும். இதை யாரும் நம்ப மாட்டாங்க.
உடம்புக்கு வெளியே.
அந்த ஆசன வாயில உள்ளாரந்து வெளியே வரும் இந்த வேர்கள்.
ஆஹா.
ஏன்னா அந்த மாதிரி நோயாளிகளை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
இதை சொன்னால் வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. நான்காம் நிலையில் உள்ளவர்கள் கட்டாயம் மூன்று மாத காலம் மருந்து எடுத்தே ஆகணும். இதில் சிலர் வந்து ஒரு இரண்டு மாத காலம் எடுப்பாங்க. ஐயா எனக்கு பூர்ண குணம் அடைஞ்சிருச்சு, மருந்து எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
ஐயா பூர்ண குணம் அடைஞ்சிருச்சுன்னா மருந்து வேண்டாம். மருந்தை திணிக்கிறது இல்லை, சாப்பிடு, இன்னும் சாப்பிடு, நாம் மூணு மாதம் சொல்லிவிட்டோமே மூணு மாதத்துக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம். ஓ!
வியாதி நல்லா ஆயிடுச்சுன்னா ரைட், சந்தோஷம்.
அவ்வளோதான்.
மேற்கொண்டு உணவுகளை பார்த்து எடுத்துங்க.
ம்.
அறுவை சிகிச்சை இல்லாமலேயே நம்முடைய மருத்துவம் பூரண குணப்படுத்துங்க.
இப்போ வந்து நீங்க யூஸ் பண்ற, நீங்க குடுக்குற மருந்தெல்லாம் எப்படி இருக்கு? அதெல்லாம் பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாம். ஐயா இந்த மருந்து அதிகாலையில் சாப்பிட சொல்கிறேன். இந்த மருந்து அதிகாலையில் அவங்க சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. ஐயா இது நவமூலக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறதுங்க. இந்த ஒரு மருந்தை எடுத்துக்கிட்டாவே ஒன்பது வகையான மூலத்தை சரி பண்ணுதுங்க ஐயா. சித்தர்கள் சொன்னது இருபத்தோரு வகையான moolam, அதில் வந்து ஒன்பது வகையான மூலத்தை இது சரி பண்ணுதுங்க.
ம்.
இந்த மருந்து பார்த்தீங்கன்னாக்கா மூல நோய் உள்ளவங்களுக்கு ஆரம்ப நிலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயிறு உப்புசம் இருக்கும், செரிமான குறைபாடு இருக்கும், சரிங்களா, நெஞ்சு எரிச்சல் இருக்கும்.
ம்.
இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த வயிறு உப்புசம், அதே மாதிரி மலம் வந்து தேங்கி நின்றுருக்கும். அந்த மல தேக்கத்தை வெளியேற்றம் பண்ணும். ஆரம்ப நிலை மூலத்தை வந்து இது சரி பண்ணுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேரே வந்து மலச்சிக்கல் கிருதம். நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், பசிக்குது சாப்பிட்றேன், மலமே போகலை.
ம்.
இப்போ அந்த மாதிரி வரவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் கிருதம் அஞ்சு கிராம் கொடுக்குறோம். அடுத்தது வந்து அந்த பாதிப்புக்கு தகுந்த மாதிரி மூணு கிராம் ரெண்டு கிராம் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருக்குறேங்க. இதுவும் ஒரு ஐந்து வகையான மூலத்தை சரி பண்ணுதுங்க. வீக்கம், வலி, குத்தல், இந்த மாதிரி எரிச்சல், ஆசனவாய் புண்கள், இது எல்லாமே வந்து இதை சரி பண்ணுதுங்க. ஐயா இதுக்கு பேர் வந்து பௌத்திர எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பௌத்திர நோய், பௌத்திரங்கிறது கட்டி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காயின் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசன வாயை சுற்றி புண்கள் இருக்கும், அரிப்பு இருக்கும், தடிப்பு இருக்கும், வீக்கம் இருக்கும், வலி இருக்கும், குத்தல் இருக்கும், எரிச்சல் இருக்கும்.
ம்
இதுக்கெல்லாம் வந்து மேல் பூச்சாக மேலே தடவுனாவே போதும்.
ம்
மேலே தட அந்த புண்ணு மேலே போட்டாங்கன்னா மூணு நாளில் புண்ணு ஆறி போயிடும்.
இது ஆயில்மெண்ட் மாதிரி.
ஆமாங்க, ஆயில்மெண்ட்டை தாண்டிங்க.
ம்
ஆமாம், இது ஒரு அற்புதமான ஒரு மருந்து. ஐயா பார்த்தீங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் சில மூலிகைகளை வந்து பயிரிட்டிருக்கிறேன். இந்த மூலிகையும் எடுத்து நான் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறேன். அதை தாண்டி மலைகள்லேயும் சேகரித்து அந்த மூலிகைகளையும் வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறேன். மருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க என்னுடைய முன்னோர்கள் சொன்ன வழிமுறையில் மருந்து தயாரித்து தாங்க கொடுத்துட்ருக்குறேன். உள்ளூர், வெளியூர், மற்ற வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களில் இருந்து கூடியும் மருந்துகள் வந்து ஆன்லைன் மூலமாகவும் வாங்குறாங்க. இல்லாமல் நேரடியாகவும் வந்து மருந்துகளை வாங்கி கொண்டுட்டு போய் சாப்பிட்டு நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் அந்த தீவிரத்தை வந்து பதினஞ்சு நாளில் தணித்து ஒரு முப்பது நாளையில் பூரண குணமடைய வைக்கிறேன். நம்ம Poorvakudi வைத்தியசாலை வந்தாலே பூரண குணமடையலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிற மக்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருந்தாலும் டேரெக்டாக உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை உங்கள் சர்க்கிள் யாருக்கோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குனாலுமே அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களையும் நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு இங்கேயும் வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு ஆன்லைன்லேயுமே நீங்கள் உங்ககிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மருந்துமே நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.